உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற இந்த ஜபத்தை டெய்லி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்னம்பிக்கையின் ஜபம். என் ஆண்டவராகிய இயேசுவின் இருதயமே, தேவரீருடைய திரு இருதயத்தின் முன்பாக அடியேன் தளராத நம்பிக்கையுடன் வைக்கும் விண்ணப்பத்தை உமது இரக்க கண்களால் பார்த்து உமது திரு இருதயத்துக்கு ஒத்தது எதுவோ அதை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்கிறேன். பன்முறை கேட்டும் பயனடையாவிட்டாலும் மனம் நொந்து சோராமல் இம்முறையும் தேவரீருடைய திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து நான் ஆவலாய் கேட்கும் விண்ணப்பத்தை தேவரீருடைய திருக்காயத்துள் வைக்கிறேன். அதை உமது பரமபிதாவுக்கு காட்டி பரிந்து பேசியருளும். தமது திருச்சுதனின் பரிசுத்த இரத்தத்தால் நனைந்திருக்கும் இவ்விண்ணப்பத்துக்கு ஒருபோதும் தடை சொல்ல மாட்டாரொன்றோ? என்றாலும் என் மனதின்படியல்ல, உமது சித்தத்தின்படியே ஆகக்கடவுது. ஆமேன். இந்த ஜபத்தை டெய்லி சொல்லுங்க, உங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும். அப்படி உங்கள் விண்ணப்பங்கள் கேட்ட பிறகு அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிய வைங்க நண்பர்களே. அது சாட்சியாய் அமையும். வேளாங்கண்ணி மாசில் கூட நிறைய பேர் சாட்சி சொல்வதை கேட்டிருப்பீங்க. அதுபோல் நீங்களும் உங்களுக்கு நடந்த அற்புதங்களை மறக்காமல் சாட்சியாக கமெண்ட் செக்ஷனில் பதிய வச்சிடுங்க நண்பர்களே. அது நிறைய பேருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். நன்றி.